அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் சற்று முன் நடந்த பரபரப்பு செய்தியான தவெகவில் இணைந்துள்ள செங்கோட்டையனை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். அதிமுகவில் நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது கோபி செட்டிப்பாளையம் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை புதன்கிழமை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் வீட்டுக்கு நேற்று மாலை நேரில் சென்ற செங்கோட்டையன் விஜய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் சென்னை பனையூரில் நடைபெற்ற நிகழ்வில் தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்துள்ளார். திருப்பூர் முன்னாள் எம்பி சத்யபாமா உள்பட செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் தவெகவில் இணைந்துள்ளனர். முன்னதாக பனையூர் தவெக அலுவலகத்துக்கு வருகை வந்த செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்து சென்றனர். தவெகவில் இணைந்துள்ள செங்கோட்டையனுக்கு தவெக நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகின்றன. எம்ஜிஆர் முதல் விஜய் வரை கடந்த 1977ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக எம்ஜிஆர் பதவியேற்ற போது முதல் முறையாக கோபி செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினரானவர் செங்கோட்டையன். எம்ஜிஆரின் விசுவாசியாகவும் தொடர்ந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் விசுவாசியாகவும் அறியப்பட்ட செங்கோட்டையன் கோபி செட்டிப்பாளையம் தொகுதியில் இருந்து மட்டும் 8 முறை சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஜெயலலிதாவின் பிரச்சார பயணத்தை திட்டமிடுவதில் வல்லவராக அறியப்பட்ட செங்கோட்டையன் அவரது மறைவுக்கு பிறகு பிரிந்த அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்தார். கடந்த மாதம் பசும்பொன்னில் நடைபெற்ற தேவர் ஜெயந்தி விழாவில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், வி.கே. சசிகலா ஆகியோரை சந்தித்தார். இதையடுத்து அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்துள்ளார். அதன் பின்னர் செங்கோட்டையன் அரசியல் நகர்வு எந்த மாதிரியாக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் விஜய் தலைமையிலான தவெகவில் இணைந்துள்ளார். தமிழக அரசியலிருந்து அரை நூற்றாண்டு அனுபவமும் தேர்தல் பிரச்சாரங்களை ஒருங்கிணைக்கும் ஆளுமையும் படைத்த செங்கோட்டையன் வருகை.